திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி மாவட்ட திமுக அலுவலகத்தில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டூர் அருகே பெருகவாழ்ந்தான் கிராமத்தைச் சேர்ந்த பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி திமுக ஒன்றிய செயலாளர் VSR Devadas ஏற்பாட்டின்படி திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு கழக வேஷ்டியை அணிவித்து பூண்டி கலைவாணன் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கொரடாச்சேரியிலிருந்து இருசக்கர வாகன பேரணியாக திருவாரூர் ரயில்வே மேம்பாலம் பகுதியில் உள்ள மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் பிரகாஷ், கொரடாச்சேரி பேரூர் செயலாளர் கலைவேந்தன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மாவட்டத்தில் திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் ஆற்றி வரும் அளப்பரிய தொண்டுள்ளம் நிறைந்த இந்த ஆட்சியின்பால் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை துணை முதல்வர் உதயநிதி அவர்களின் நல்ல வழிகாட்டுதலின்படி இன்று தமிழ்நாட்டின் அனைத்து தரப்பு மக்களும் ஒருங்கிணைந்து ஒன்றிணைவோம் வா என்ற ஒரு நிகழ்வை தொடர்ந்து முன்னிறுத்தி நடத்தி கொண்டிருக்கும் இந்த நிலையில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய பெருகவாழ்ந்தான் பகுதியில் உள்ள 60க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாற்று இயக்கத்திலிருந்து இன்று தங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து கொண்டு தொடர்ந்து தளபதி அவர்களின் களத்தை வலுப்படுத்துவதே எங்களின் நோக்கம் என்று இன்று அவர்கள் தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள். இன்று இணைத்து கொண்டுள்ள அவர்களை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கோட்டூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று அவர்களின் இந்த நிலை என்பது இன்று திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த ஒரு வரவேற்பு என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்கிறேன்.